அனைவருக்கும் வணக்கம். மகிழ மரத்தை ராசி மரமாக கொண்டிருக்கும் துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா அவமானப்படுத்தியவர்கள் முன் வாழ்ந்து காட்ட இருக்கீங்க. எதிரிகள் எல்லாம் எதிரிகளுடைய கொட்டம் அடங்க இருக்குதுங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த புத்தாண்டினுடைய ஆரம்பத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேது, விருச்சகத்தில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு வருமானம் என்பது நல்லபடியாகவே நீடிக்குதுங்க. பண வசதி என்பது போதுமான அளவிற்கு இருக்குங்க. இருந்தாலும் கூட குறிப்பா மருத்துவ செலவுகள் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. அப்படி எடுத்துக்கொள்ளும் போது தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படாமல் இருக்க ஒரு உதவியாக இருக்குங்க. மற்ற செலவுகளும் கூட சக்திக்கு மீறியதாகவே இருக்குங்க. அதே போல என்னதான் செலவுகள் சக்திக்கு மீறியதாக இருந்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் வருமானம் என்பது இருந்து கொண்டேதாங்க இருக்கும். திட்டமிட்டு செலவு செய்வதும் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதும் மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களுக்கு இந்த புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு மற்றும் சனி பகவானுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக குழந்தைகளுடைய உடல் நலன்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. இருந்தாலும் கூட அவர்கள் வெளியே விளையாடும் போதும் தெருவில் செல்லும் போதும் அவர்களை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகள் வீட்டு வேலைகளில் ஈடுபட்டு இருக்கும் போதும் குழந்தைகள் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்பதை கவனித்துக் கொண்டே இருப்பது நல்லது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்கள் அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனாலும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் குரு பகவான் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.
துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் துலாம் ராசியினருக்கு சனி பகவான் யோகக்காரகர் ஆவாரு. அதனால கடுமையான பிரச்சனை எதையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இருந்தாலும் பணிச்சுமையும் வெளியூர் பயணங்களும் கடின உழைப்பும் உங்களுக்கு அலுப்பை ஏற்படுத்துங்க. மேலதிகாரிகளுடைய போக்கு உங்களுக்கு கவலை அளிக்குங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் துலாம் ராசி அன்பர்கள் குடும்ப கவலைகள் மனதை அரிக்குங்க. ஆனால் நீங்கள் அவற்றை பற்றி கவலைப்பட வேணாம். உங்களுடைய குடும்பத்தை குரு பகவான் பார்த்து கொள்வாருங்க. உங்களுடைய வேலை எதுவோ அதை சரியாக செய்து முடிப்பதே உங்களுக்கு மன ஆறுதலையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் இந்த வருடத்தில் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போட்டிகள் சற்று கடுமையாக இருந்தாலும் சுக்கிரன் மற்றும் ராகு சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால விற்பனையும் லாபமும் திருப்திகரமாக இருக்குங்க. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு சிறந்த ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குது. இந்த முயற்சிகளுக்கு அரசாங்க ஆதரவும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் கூட அளவோடு முதலீடு செய்து முன்னேற்ற பாதையில் மேற்கொள்வது நல்லதுங்க. அடால் தடாலடியாக அதிக பணத்தில் எந்த ஒரு முதலீடு சம்பந்தமான விஷயங்களிலும் இறங்க வேணாம். அதே போல் கொடுப்பதில் மட்டுமல்ல எடுப்பதில் மட்டுமல்ல கொடுப்பதிலும் ராகு தன்னிகரற்றவர் என்ற உண்மையை நீங்கள் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலேயே புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ராகு பகவான் உங்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்களையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாரு பொருளாதார ரீதியாக. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூவருமே கலைத்துறையுடன் தொடர்புள்ள முக்கிய கிரகங்களாய் இருக்கிறாங்க. இவர்கள் அனைவருமே சுபபலம் பெற்று திகழ்வதால நல்ல வாய்ப்புகளும் வருமானமும் உங்களை தேடி வர இருக்குதுங்க. மக்களிடையே புகழும் செல்வாக்கும் உயர இருக்குது. ஒரு சிலர் வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளும் சாத்தியக்கூறுகளும் உள்ளத கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. பரதநாட்டிய கலைஞர்கள் புதிய நாட்டிய பள்ளிகள் ஆரம்பிப்பதற்கு உதவிகள் எளிதில் கிடைக்கும் என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையில் ஆதிக்கம் செலுத்துவதற்கு உரிமை பெற்ற கிரகங்களான சூரியன், சுக்கிரன், ராகு ஆகிய முக்கியமானவர்கள். இவர்கள் மூவருமே உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் கட்சி உங்களுக்கு சாதகமாக இருப்பதால கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க பதவி ஒன்று கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளதையும் கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. பிரபலமான மேலை நாட்டு பிரமுகர்களுடன் தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்கு. மக்களிடையே செல்வாக்கும் ஆதரவும் அதிகரிக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வி கிரகமான புதன் சுபபலம் பெற்று வலம் வருவதால கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் அதிகரிக்க இருக்கு. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நிதியுதவியும் தேவையான சிபாரிசுகளும் உங்களுக்கு எளிதில் கிடைக்கும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால வயல் பணிகள்ல பாடுபட்டு உழைக்க வேண்டி இருக்குங்க. அதிக மழையினால பயிர்களில் ஒரு பகுதி சேதமடையக்கூடும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. இருந்தாலும் அதற்கான உதவிகளும் அரசாங்க உதவிகளும் கிடைத்து விடுங்க, பயப்பட வேண்டாம். அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு புது வருடமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்மணிகளின் நலன்களும் முன்னேற்றத்திற்கும் பொறுப்பேற்றுள்ள கிரகங்கள் குரு பகவானும் சுக்கிரனும் ஆவாங்க. இவர்கள் சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்க இருக்கு. அதே போல குடும்ப கவலைகள் நீங்கி மனதில் நிம்மதி ஏற்பட இருக்குதுங்க. குழந்தைகளுடைய கல்வி மற்றும் ஆரோக்கியம் ஆகியவை பற்றிய கவலைகள் நீங்கி நல்ல ஒரு நிம்மதியை ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புத்தாண்டு அமை இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. துலாம் ராசினியர்களுக்கு இந்த புத்தாண்டு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு, சனி பகவான் ஆகிய மூவருமே அனுகூலமாக இல்லைங்க. அதனால் அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் வியாழக்கிழமைகள்ல பசுனையும் சனிக்கிழமைகளில் எண்ணெய் எள் எண்ணெயும் சேர்த்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.